மிலிட்ரியில் ஒருத்தர் ஆர்மியில் சேர போயிருக்கிறார். ஒன்றுமில்ல, ஒரு பாறாங்கல் வச்சுட்டாங்க. பாறாங்கல் வச்சுட்டு இது தூக்கு அப்படின்னு இருக்கிறாங்க. இந்த பாறாங்கல் தூக்குறது வேலை கிடையாது. மிலிட்ரியில் போய் பாறாங்கல் தூக்கி அதான் கல் உடைக்கவா போகிறாரு. பாறாங்கல் வச்சுட்டாங்க, இது தூக்கு அப்படின்னு. அது கல் பார்த்தா எவ்வளோ பெருசு இருக்குது, அது நூறு கிலோ மேலே இருக்குது. இவர் மொத்த வெயிட்டே ஒரு ஐம்பது கிலோ தான் இருக்கிறார். ஆனால் தூக்க முடியுமா? தூக்க முடியாது. ஆனால் என்ன பண்ணிட்டாரு, டக்குன்னு சட்டையை கழட்டி தூக்கி ஓரமாக போட்டு அந்த கல்லை பிடிச்சிக்கிட்டு முக்க ஆரம்பிச்சிட்டார். முக்க ஆரம்பிச்சோன்னு என்ன பண்ணிட்டான், செலக்டடு போ அப்படின்ட்டான். என்ன அப்படின்னா சொல்கிற வேலை அதுக்கு புத்தியை பயன்படுத்தி இது முடியுமா முடியாதா, இது லாஜிக்கெலாம் பேசலாம். அவன் ட்ரை பண்ணார்ல, முடிஞ்சு போச்சு, நீ இது நீ தான் கரெக்டான ஆளுன்னு தூக்கி போட்டேன். அப்போ இதே மாதிரி அல்லாஹ் என்ன பண்ணுறான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இந்த மாதிரி கட்டளைகள் கொடுத்து ஒரு இன்டர்வியூ வைக்கிறான். அப்போ அந்த கட்டளைகள் மூலம் அவரை சோதித்த போது அவற்றை அவர் முழுமையாக நிறைவேற்றினார். இறைவனுடைய கட்டளைகளை என்ன பண்ணார், அவர்னால முடியுதா முடியலையா ஃபாலோ பண்ண முயற்சித்தார், அவர் முழுமையாக நிறைவேற்றினார். சிலது பாதியிலே தடுக்கப்பட்டுருச்சு. அப்படி தடுக்க